இமாம் புகாரி எழுதுறாங்க, அபூபக்கர் என்ன சொன்னாங்க தெரியுமா? என்னுடைய தாயும் தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும், நீங்க வாழும் பொழுதும் மணமாக இருந்தீர்கள், மௌத்தாகிய பின்னாலும் மணமாகவே இருக்கிறீர்கள் யார் ரசூலுல்லாஹ். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மோந்துட்டு சொன்ன வார்த்தை திபுத்த ஹய்யன் வ மையிதா. அந்த உள்ளத்துல ஆழத்துல இருந்து வந்து வாழும் பொழுது மணமாக மனம் வீசிக் கொண்டிருந்தீர்கள், மௌத்தாகி வைக்கப்பட்டிருக்கிற பொழுது மனம் வீசிக் கொண்டிருக்கிறீர்களே என்று சொல்லி போட்டு சொன்னாங்க. இது நேசம். இந்த நேசத்துக்கு பிறகு அந்த நேசம் கொடுக்கிறது எதை கொடுக்கும் தெரியுமா? அதுக்கு பிறகு வந்து சொன்னாங்க, மக்கள் எல்லாம் ரசூல்லா மௌத்தா போயிட்டாங்க மௌத்தா போயிட்டாங்கன்னு இருக்கிற வேளையில அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, மன் கான யஅபுது முஹம்மதன் ஃபஇன்ன முஹம்மதன் கத் மாத். யாரெல்லாம் முஹம்மதை வணங்கிட்டு இருந்தீங்களோ அந்த முஹம்மது மரணித்து விட்டார். எப்படி அந்த உள்ளத்துல மக்கள் வந்து ரசூலா மூத்தாயிட்டாங்களே, என்ன நடக்க போகுது என்ன நடக்க போகுதுன்னு அந்த அகீதாவுல சஹாபாக்கள் வழி தவறவில்லை. அந்த நேரத்தில் அவங்களுக்குள்ள அந்த கவலை கலக்கத்தில் இருக்கும் பொழுது, மக்கள் எல்லாம் அப்படி இருக்கும் பொழுது, ஏன்னா குழப்பத்தை உண்டாக்குறவங்க எப்படி குழப்பத்தை உண்டாக்குவாங்க? அப்ப அந்த நேரத்தில் எவ்வளவு ஆணித்தரமா பேசுறாங்க, யாரெல்லாம் முஹம்மதை வணங்கி கொண்டிருந்தீர்களோ அந்த முஹம்மது இதோ மரணித்து விட்டார். மன் கான யஅபுதுல்லாஹ் ஃபஇன்னல்லாஹ ஹய்யுன் லா யமூத். அல்லாஹ் வணங்கி கொண்டிருந்தால் அந்த அல்லாஹ் உயிரோடு இருக்கிறான், மரணிக்கவே மாட்டான். எப்படி அகீதா? ரசூலுல்லாஹ் வந்தாங்க, மார்க்கத்தை கொண்டு தந்தாங்க, சொல்ல வேண்டிய சொன்னாங்க, உங்களை நேர்வழி காட்டினாங்க, மூத்தாயிட்டாங்க. ஆனா நீங்க அல்லாஹ் மட்டும் வணங்கணும், ஷிர்க்குக்கு பிதாத்துக்கு நூதன அனுஷ்டானங்களுக்கு நீங்க போய்விடக் கூடாது. அபூபக்கருக்கு நேசம் இல்லையா? ரசூலுல்லாஹ் மேல கத்தம் ஓதுங்க மௌலித் ஓதுங்கன்னு சொல்ல தெரியாதா அவருக்கு? எங்களுக்கு தான் நேசம் இருக்குன்னு அவர் காட்ட தெரியாதா? நேசம் என்பது போலியானதாக மாறக்கூடாது, அது அகீதா. அங்கே சொன்னார், முஹம்மதை நீங்கள் வணங்கிக் கொண்டிருந்தீர்கள் என்றால் அவர் மரணித்து விட்டார். ஆனா அல்லாஹ் வணங்குறீங்க, அல்லாஹ் மரணிக்க மாட்டான், உங்களோட கொள்கையில் நீங்க உறுதியாகிறீங்கன்னு சொல்கிறாருண்டா அவன் நேசம் இல்லாம இல்ல, அந்த நேசம் தான் அவர்களை இப்படி இயக்கியது. அப்ப இங்க என்ன புரிஞ்சுக்கணும்? நேசம் எப்படி இருக்குது? ரசூலுல்லாஹி நேசத்தை அடக்கி வச்சுட்டு மக்களுக்கு சொல்ற செய்தி என்னடா, ரசூலுல்லாஹ் மூத்தா போவாங்க, ஆனா நாங்க எங்க ஈமான்ல தடம் புரண்டு விடக்கூடாது, அதனால பிதாத்துகளை உருவாக்கி விடக்கூடாது, நூதன அனுஷ்டானங்களுக்கு போய் விடக்கூடாது என்று சொன்னாங்கண்டா இதுதான் நேசம்.